இந்திய நாட்டு மக்கள் எந்த பாகுபாடின்றி ஒற்றுமையுடன் இருப்பதே நமது ஜனநாயகத்தின் வலிமை என கோவையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி தெரிவித்துள்ளார்.
எல்லாம் சொல்லியிருக்கார்கள். இங்கு வந்து பார்த்தால் ஒரு மத நல்லிணக்க விழாவாக நடத்தி கொண்டிருக்கின்றார். எங்களுடைய இந்தியா, எங்களுடைய தேசம் எப்பொழுதும் இப்படித்தான் இருக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு சாமிஜி ஒரு அனைவரையும் அரவணைத்து ஒரு மத நல்லிணக்க விழாவாக இந்த பணி நிறைவு விழாவை நடத்தி கொண்டிருக்கும் தோழர் பாசா அவர்களுக்கு என்னுடைய சார்பாகவும் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு 60 ஆண்டு காலமாக அந்த வரும் சமூக சேவையிலும் அவர் ஒரு 40 ஆண்டு காலமாக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறார். அத்தோழர் ராஜன் சார் எல்லாம் இருந்தாங்க. அனைவரையும் அவருடைய சேவை எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அது முன்னின்று நடத்தி அந்த ஏழை நடுத்தர மக்களுக்காக, சிறுபான்மை மக்களுக்காக பல்வேறு நல்ல உதவிகளை எல்லாம் செய்தவர் பாசாபாய் அவர்கள். அதே மாதிரி ஒரு என்னதான் நம்ம வந்து ஒரு 60 வருஷம் இருந்துட்டாலும்